வீடியோவை கிளிக் பண்ணி பாக்குற எல்லாருக்கும் ஹாய். இன்னைக்கு நம்ம ஃபியூச்சர்ல கொடிக்கட்டி பறக்க போற பிசினஸ் பத்தி தான் பார்க்க போறோம். சோ அது என்ன பிசினஸ் நீங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி எப்போதும் சொல்றதுதான், அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ எல்லாருக்கும் இருக்கிற ஆசை என்னன்னு பாத்தீங்கன்னா அது சொந்தமா பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணும் அப்படிங்கிறது தாங்க. அதுவும் நம்ம இப்ப ஸ்டார்ட் பண்ற பிசினஸ் ஃபியூச்சர்ல நல்ல ப்ராஃபிட்ட தருமா அப்படின்னு தான் எல்லாருமே யோசிக்கிறோம். அது மட்டும் இல்லைங்க, இப்ப இருக்கிற வேர்ல்டு ஃபுல்லா டெக்னாலஜி வேர்ல்டா மாறிடுச்சுங்க. அந்த அளவுக்கு டெக்னாலஜி வளர்ந்துகிட்டே போகுதுங்க. சோ நம்மளும் அதுக்கேத்த மாதிரி நம்மள அப்டேட் பண்ணிக்கிட்டே வரணுங்க. அதெல்லாம் சரிங்க, என்ன பிசினஸ் கொஞ்சம் சொல்லுங்களேன் கேட்போம் அப்படின்னு நீங்க யோசிக்கிறது எனக்கு கேட்டுடுச்சுங்க. சோ அதனால ஸ்ட்ரைட்டா விஷயத்துக்கு வரேன்.
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன.
நம்ம இன்னைக்கு EV charging station business, அதாவது electric vehicle charging station business பத்தி தாங்க பார்க்க போறோம். சோ அந்த பிசினஸ் எப்படி ஸ்டார்ட் பண்றது, எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், இதனால நம்மளுக்கு எவ்வளவு ப்ராஃபிட் கிடைக்கும், எங்க ஸ்டார்ட் பண்றது, என்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் தேவை அப்படின்னு இந்த பிசினஸ் பத்தி ஃபுல் டீடைல் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. பொதுவா நம்ம எல்லாருக்குமே இருக்கிற ஆசை என்னன்னு பாத்தீங்கன்னா அது சொந்தமா பைக் கார் வாங்குறது தாங்க. ஆனா இப்ப வர கார் பைக் எல்லாமே எலக்ட்ரிக்ல தாங்க ரெடி பண்ணிட்டு வராங்க. சோ இந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ்க்கு தாங்க இப்ப டிமாண்ட் அதிகமா இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, இப்போ பெட்ரோல் விற்கிற விலைக்கு இப்ப செம நடந்தே போயிடலாம் அப்படின்னு தாங்க எல்லாருக்குமே தோணும். சோ இதனால தாங்க இந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ கொண்டு வந்தாங்க. இதுக்கு பெட்ரோல் பங்க் எல்லாம் தேவையில்லைங்க. எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் சார்ஜ் பண்ற ஸ்டேஷன் இருந்தாலே போதும். உங்களுக்கு இன்னொரு விஷயம் தெரியுமா?
சொல்லாம எப்படி தெரியும்?
கார் பைக் மட்டும் இல்லைங்க, ஃபியூச்சர்ல ஆட்டோல இருந்து பஸ் வரையும் எலக்ட்ரிக்ல தாங்க வரப்போகுது. சோ இதுக்கு EV charging station கண்டிப்பா தேவை. சோ நீங்க இந்த பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா ஃபியூச்சர்ல நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும். ஃபர்ஸ்ட் இந்த பிசினஸோட பெனிஃபிட்ஸ் பத்தி பார்ப்போம். இந்த பிசினஸ் பண்றதுக்கு பெட்ரோல் பங்க்ல இருக்கிற மாதிரி நிறைய லேபர்ஸ் எல்லாம் இருக்கணுங்கிற அவசியம் இல்லைங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த சார்ஜிங் ஸ்டேஷனை மெயின்டெனன்ஸ் பண்றது ரொம்பவே ஈஸி தாங்க. நெக்ஸ்ட் பெட்ரோல் பங்க் மாதிரி ஃபயர் ஆகிடுமோன்னு பயப்பட வேண்டாங்க. அண்ட் பொல்யூஷன் ப்ராப்ளமும் இருக்காதுங்க. இந்த EV charging ஸ்டேஷனை நீங்க ரெண்டு விதமா பண்ணலாம். ஒன்னு சோலார் மூலமா பண்ணலாம். அண்ட் கம்பெனியோட டைப் வச்சும் நீங்க இந்த பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். நீங்க இந்த மாதிரி பெரிய பெரிய கம்பெனியோட டைப் வச்சு பிசினஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்க பிசினஸ் நல்ல நிலைமைக்கு கொண்டு போக முடியும். நெக்ஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பத்தி பார்ப்போம். இந்த பிசினஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பெட்ரோல் பங்க் வைக்கிற அளவுக்கு எல்லாம் தேவைப்படாதுங்க. கம்மியான இன்வெஸ்ட்மெண்ட்ல இந்த பிசினஸ் நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம். அண்ட் நீங்க போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டை 5 வருஷத்துல ரிட்டர்ன் எடுத்துடலாம். சோ இதை தாங்க ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட்னு சொல்றாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா டூ வீலர்ஸ்க்கு சார்ஜிங் ஸ்டேஷன் வைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு 10,000ல இருந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ற மாதிரி இருக்கும். அதுவே கார்ஸுக்கு சார்ஜிங் ஸ்டேஷன் வைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு 75,000ல இருந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ற மாதிரி இருக்கும். சோ உங்க பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இந்த பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இடவசதி. இந்த சார்ஜிங் ஸ்டேஷனை நீங்க ஆரம்பிக்கிறதுக்கு 3ல இருந்து 6 கார்ஸ் பார்க்கிங் பண்ற அளவுக்கு இடவசதி தேவைப்படுங்க. அண்ட் கஸ்டமர் வெயிட் பண்றதுக்கு ஒரு வெயிட்டிங் ஸ்டேஷனும் நீங்க ரெடி பண்ணலாம். சோ நீங்க சார்ஜிங் பண்றதுக்கு 1 hour வர டைம் எடுக்கும். சோ அந்த நேரத்துல கஸ்டமர்ஸ் வெயிட் பண்றதுக்கு ஒரு வெயிட்டிங் ஸ்டேஷன் அண்ட் ரூம் மாதிரி நீங்க ரெடி பண்ணி கொடுக்கலாம். இந்த EV charging ஸ்டேஷனை நீங்க ஹைவேஸ் அண்ட் மக்கள் அதிகமா வந்து போற இடம், இந்த மாதிரி இடத்துல எல்லாம் நீங்க ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும். இந்த சார்ஜிங் ஸ்டேஷன்ல நிறைய பேர் ஒர்க் பண்ணுங்கிற அவசியம் இல்லைங்க. ஒரே ஒரு ஒர்க்கர் இருந்தா மட்டும் போதும். அவங்களே எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ணிப்பாங்க. எப்படின்னா பேமெண்ட் பண்றதுக்கு நிறைய ஆப்ஸ் இருக்குங்க. சோ அதுலயே அவங்க போன் மூலியமா பேமெண்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. சோ ஒரே ஒரு ஒர்க்கர் இருந்து மெயின்டைன் பண்ணா கூட போதும். நெக்ஸ்ட் ப்ராஃபிட். இந்த பிசினஸ்ல இவ்வளவுதான் ப்ராஃபிட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லவே முடியாதுங்க. EB bill, வேலையாட்கள் சம்பளம், இதெல்லாம் போக உங்களுக்கு ஒரு நல்ல ப்ராஃபிட் உங்க கைக்கு கிடைக்கும். அண்ட் இந்த பிசினஸ் ஆரம்பிச்சு ஒரு 6 மந்த்துக்கு மேல ஒரு நல்ல ப்ராஃபிட்டை உங்களால கெட் பண்ண முடியும். நெக்ஸ்ட் இந்த பிசினஸ்க்கு என்னென்ன லைசன்ஸ் எல்லாம் தேவை அப்படின்னு பார்ப்போம். இந்த பிசினஸ் நீங்க ஸ்டார்ட் பண்றதுக்கு company registration, GST registration, PAN card registration, fire NOC, trade licence, இந்த மாதிரி லைசன்ஸ் எல்லாம் தேவை. அப்புறம் என்ன ஃப்ரெண்ட்ஸ், இப்பவே இந்த பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி மணி earn பண்ணுங்க. இந்த மாதிரி future business ideas and trending business ideas பத்தி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை டே பை டே வாட்ச் பண்ணிட்டே வாங்க. இந்த மாதிரி இன்னொரு பிசினஸ் வீடியோல சந்திப்போம். டாடா பாய்.